அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யார் நாய் வளர்க்கிறாரோ அவருடைய நற்செயல்களின் நன்மைகளிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரண்டு மலைகளின் அளவுக்கு குறைக்கப்படும். கால்நடைகளை காவல் காக்கும் நாயையும் வேட்டைக்கான பயிற்சி அளிக்கப்பட்ட நாயையும் தவிர என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் மூவாயிரத்து இருநூற்று இரண்டு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை பொறுத்தவரை நாய் வளர்ப்பது குறித்து மிக தெளிவான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் ஒன்றாக, நாய் வளர்ப்பதால் அவர்களுடைய நற்செயல்களுக்கான நன்மைகள் குறைந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுவின் தூதர் அவர்கள் விதிவிலக்காக இரண்டு விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நாம் வளர்க்கக்கூடிய கால்நடைகளை பாதுகாப்பதற்காக நாய் வளர்ப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. அதுபோன்றே பயிற்சி அளிக்கப்பட்ட வேட்டை நாய்களை வளர்ப்பதற்கும் அனுமதி இருக்கிறது என்பதுதான் அந்த விளக்கம். இரண்டிற்கும் மத்தியில் உள்ள வேறுபாட்டை புரிந்து செயல்படுவதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.